அப்படிங்கிற இடத்துக்கு முப்பது கப்பல்கள் கிளம்பி போகுது. இந்த கப்பல் அங்க போய் சேர்றதுக்கு ஏழு நாள் எடுக்கும். அதுல நாலாவது நாளை காமிக்காங்க. கப்பல் அபாயம் மணி அடிக்கவும் எல்லாரும் அலறி அடிச்சு மேல ஓடுறாங்க. கேப்டனு டிரைவர் கேபினுக்கு வராரு. அங்க துணை கேப்டன் தான் அந்த அபாய ஒளிய ஆரம்பிச்சு விட்டுருக்கான். என்ன சிங்கெல்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்டனா, பதினோராம் நம்பர் கப்பல்ல இருந்து நமக்கு சிக்னல் கொடுத்துருக்காங்க தலைவரே, ஏதோ நீர்மூழ்கி கப்பலை பார்த்தாங்களா அப்படின்னு சொல்ல, அங்க பார்த்தா இன்னொரு கப்பலை இவங்களுக்கு சிக்னல் கொடுக்காங்க. உடனே எல்லாரும் பைனாகுலர் எடுத்து நீர்மூழ்கி கப்பல் தெரியுதான்னு பாக்காங்க. எந்த தடயத்தையும் காணும். சிங்காரத்திட்ட கப்பலை ஒப்படைச்சிட்டு நம்ம கேப்டனு முன்னாடி இருக்கிற டெக்குக்கு போறாரு. அங்க முன்னாடி இருக்கிற துப்பாக்கி ஆபரேட் பண்ற கன்மேன் ஒருத்தன் அவன் அசிஸ்டன்ட் கூட சேர்ந்து அந்த துப்பாக்கியில குண்டை லோட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏதோ ஆபத்து வரப்போதுன்னு தெரிஞ்சு எல்லாருமே தயாராகிறாங்க. துப்பாக்கியில குண்டை லோட் பண்ணிட்டு அவன் அப்படியே கடல் அளந்து பாத்துக்கிட்டு இருக்க, கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சத்தம் கொடுக்கவும் என்னன்னு போய் பாக்காரு. இவங்க கண்ணு முன்னாடியே இவங்க கூட்டத்தை சேர்ந்த ஒரு கப்பல் டம்முன்னு வெடிச்சு சதறுது. மொத்த குரூப்லயும் பீதி. அடுத்த செகண்ட் எல்லா கப்பலும் வெவ்வேறு திசையில தெரிச்சு போறாங்க. வலப்பக்கம் நீர்மூழ்கி கப்பல் தெரியுது அப்படின்னு ஒருத்தன் கத்தவுமே சடானி எல்லாரும் அந்த பக்கம் திரும்பி பாக்காங்க. பைனாகுலர்ல பார்த்தா ஒரு நீர்மூழ்கி கப்பல் மெல்ல தண்ணிக்குள்ள மறைஞ்சு உள்ள போகுது. உடனே இவங்களுக்கு பாதுகாப்பா வந்துட்டு இருந்த ஒரு விமானம் ஒண்ணு அங்க வந்து சடசடன்னு நாலஞ்சு வெடிகுண்டுகளை போட்டு போக அதுல ஒரு குண்டு அடிச்சு அந்த நீர்மூழ்கி கப்பல் சோலி முடிஞ்சிருது. நல்ல வேளைக்கு இப்போதைக்கு இவங்க உயிர் பழச்சிட்டாங்க. ஆனா அந்த கடல்ல இவங்களுக்கு இன்னும் பயங்கரமான ஆபத்துகள் காத்துட்டு இருக்கு. அடுத்த நாள் கேப்டனே அவர் கப்பலோட பிளானிங் ரூமுக்கு போறாரு. அங்க இருக்கிற லேடி ஒருத்தங்க இவங்க கான்வாயில இருக்கிற கப்பல் மேப் எடுத்து எந்த கப்பல் வெடிச்சதோ அதுல எக்ஸ்போர்ட் மார்க் பண்ணிடுறாங்க. இன்னொரு கப்பல் இன்ஜின் கோளாறுனால நம்ம வந்து ஐஸ்லாண்டுக்கே திரும்பி போகுது அப்படின்னு இவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்க அந்த கப்பலோட துணை கேப்டனு அங்க உள்ள ஒவ்வொரு ரூமையும் போய் ஆளுங்களா ஒழுங்கா வேலை பார்க்காங்களா என்ன பண்றாங்கன்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கான். அங்க வேலை பார்க்கிற ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரூம்ல தங்கி இருக்காங்க. நம்ம துப்பாக்கி ஆபரேட் பண்ற கன்மேனு அவனோட அசிஸ்டன்ட்டும் ஜெபன்சன் அப்படிங்கிற ஒருத்தவங்க கூட தங்கியிருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு ரூமா செக் பண்ணிட்டு துணை கேப்டன் சிங்காரம் பிளானிங் கேபினுக்கு வராரு. அங்க கேப்டனும் பிளானிங் லேடியும் உட்காந்து இவங்க நாட்டு அரசியல் எப்படி நாசமா போயிட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அவங்க போர்ல ஜெயிக்கிறதா முக்கியமான விஷயம். இவங்க கப்பல் எல்லாம் பாதுகாப்பா போயிட்டு இருக்க அதுக்கு காவலா இவங்களோட ரெண்டு பிளைட்டு கூடயே பறந்து வந்துட்டு இருக்கு. அப்ப டைட்டானிக் ஜாக் ரோஸ் மாதிரி அந்த பிளானிங் லேடியும் நம்ம கேப்டனும் முன்னாடி நின்னுகிட்டு இருக்க இந்த துணை கேப்டன் சிங்காரத்தை பத்தி நீ என்ன நினைக்க அப்படின்னு கேட்காரு. அவர் நம்ம கப்பலுக்கு புதுசா, ஆனா வேலையை கரெக்டா தான் பாக்கன்னு எனக்கு தோணுது, கொஞ்சம் டைம் கொடுங்க எல்லாம் சரியாயிரும் அப்படிங்காங்க. அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பிளானிங் லேடி அவங்க ரூம்ல போய் படுக்காங்க. அப்ப கீ கீ கீன்னு சவுண்ட் வருது. அலறி அடிச்சு ஓடி போய் ஹெட்போனை காதுல மாட்டி கேட்டா மோர்ஸ் கோட் மூலியமா இவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த கோடை கேட்டு கேட்டு ஒவ்வொரு எழுத்தா இவங்க பேப்பர் எழுத அப்ப அங்க வந்து நம்ம கேப்டன் அதை எடுத்து படிச்சு பார்த்து ஷாக் ஆகுறாரு. இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே துணை கேப்டன் சிங்காரமும் உள்ள வந்துடுறாரு. ஏ சட்டுன்னு கதவை மூடுவே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உன்னிப்பா அடுத்தடுத்து வர்ற மெசேஜை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கான்வாயில இருக்கிற கப்பல்கள்லாம் உடனே தெளிச்சு ஓடி பக்கத்துல உள்ள ரஷ்யன் போர்ட்டுக்கு போயிருங்க, இந்த மிஷன் கேன்சல் ஆயிட்டு உடனே இங்கிருந்து கிளம்பி போங்கன்னு மெசேஜ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு காவலா வந்துகிட்டு இருந்த அந்த ரெண்டு போர் விமானமும் கிளம்பி போயிட்டு கடல்ல புயல் வரல ஒண்ணும் இல்ல, ஏன் இப்படி திடீர்னு கிளம்பி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. அப்பதான் துணை கேப்டன் சிங்காரம் சொல்றப்பல, ஒருவேளை நம்ம எதிரியோட படைப்பலம் அந்த விமானங்கள் தாக்கு பிடிக்கிறதுக்கு அதிகமா இருந்தா இந்த மாதிரி கிளம்பி போயிருவாங்க, ஒருவேளை ஜெர்மனி நாட்டுக்காரங்க நம்மளை தாக்குறதுக்கு ஏதோ அனுப்பி விட்டுருப்பாங்களோன்னு சொல்லிட்டு பீதியை கிளப்பி விட்டுருந்தான். அது மட்டும் உண்மையா இருந்தா நம்ம கப்பல்கள் இந்த ரெண்டு திசையில தான் சதறி ஓடும், எந்த பக்கம் போனாலும் ஜெர்மன் நாட்டோட போர் விமானத்தோட ரேஞ்சுக்குள்ள நம்ம வந்துருவோம், நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே திடீர்னு கப்பல் ஒரு ஆட்டம் ஆடுது. ஆஹா அட்டாக் ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு எல்லாரும் மோண்டு போய் நிக்காங்க. அப்ப உள்ள ஒருத்தன் ஓடி வந்து, ஒண்ணுல தலைவரே, ஒரு பாறாங்கல் மேல கப்பல் இடிச்சு, ஆனா ஒண்ணும் பிரச்சனை இல்ல, சேஃபா வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லவும்னா இவங்களுக்கு மூச்சே திரும்ப வருது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பி போய் நிக்கிறப்போ அங்க இன்ஜின் ஓட்டுற ஹெட் மெக்கானிக் கேப்டன் நம்ம இன்ஜின்ல வேற கொஞ்சம் கோளாறா இருக்கு, நம்ம திரும்ப ஐஸ்லாண்டுக்கு போறதுதான் சரி அப்படிங்க. உடனே நம்ம கேப்டனு துணை கேப்டன் நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்டா எனக்கும் அதான் சரின்னு படுது, ஊடையில இடையில இன்ஜின் பிரேக் டவுன் ஆயிட்டா நம்ம பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்றான். உடனே கேப்டனோ நம்ம மத்த கப்பல் மாதிரி தெரிச்சு போறதோ இல்ல ஐஸ்லாண்டுக்கே திரும்ப போறதோ பண்ண போறதோ இல்ல, நம்மளுக்கு கொடுத்த மிஷன் நம்ம முடிக்கிறோம், ஜெர்மன்காரங்க இதை எதிர்பார்க்க மாட்டாங்க, அதனால நேரா போறதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லவும் அந்த ஹெட் மெக்கானிக்கோ நம்ம ஃபுல் ஸ்பீட்ல போனோம்னா இன்ஜின் புகஞ்சிரும், பாதி ஸ்பீடுக்கு மேல நம்மளால இழுக்கவே முடியாது அப்படின்னு சொல்றான். ஆனாலும் கேப்டனு கேள்வி கேட்காம நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க, நான் தான் உங்க கேப்டனு, இந்த விஷயம் நம்மளை தவிர வேற யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. நேரா போய் கீழே வேலை பார்க்கறவங்கிட்ட உடனே நம்ம வாட்சை டபுள் மடங்கு ஆக்குங்க, நம்ம கான்வே எல்லாரும் வேற வேற திசையில பிரிஞ்சு போறாங்க, ஆனா கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, நம்ம பாதுகாப்பு விமானங்கள் நம்ம கூட தான் வந்துட்டு இருக்குன்னு இவங்ககிட்ட சொல்லிடுறாரு. அன்னைக்கு சாயங்காலம் கேப்டனு துணை கேப்டன் சிங்காரத்தை அவர் கேபினுக்கு கூப்பிடுறாரு. அவர் வரவுமே உன்னோட ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து வாசிச்சு பார்த்தேன், நீ ஏற்கனவே ஒரு கப்பல்ல போய் அந்த கப்பல் கூட சாஞ்சிட்டாமே அப்படின்னு கேட்க ஆமான்னு சொல்லிட்டு நடந்த கதையை சொல்றாப்ல. இவங்க ஒரு போர்க்கப்பல்ல போயிட்டு இருக்கப்போ நீர்மூழ்கி கப்பல் கடலுக்கு அடியில ஏவுகணை விட்டு உங்க கப்பலை தாக்கிட்டு அந்த வெடிப்புல இருந்து வெறும் பதினாறு பேர் மட்டுமே ஊர் பிழைச்சு அங்க உள்ள லைஃப் போட் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிருக்காங்க. அதை கேட்ட கேப்டனு இந்த கதை ஒன்டே இருக்கட்டும், ஏற்கனவே ஒரு கப்பலை கவுத்தின கேப்டனு இந்த கப்பல துணை கேப்டனா இருக்கான்னு மக்களுக்கு தெரிஞ்சுனா வேலை பார்க்கறவங்க எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, பீதி பரவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. அடுத்த நாள் நம்ம கேப்டன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்போ அங்க ஒருத்தன் ரிப்போர்ட்டோட வரான். கேப்டன் நம்மளோட நாலு கப்பல்கள்ல இருந்து எமர்ஜென்சி மெசேஜ் வந்திருக்கு, எல்லாமே நீர்மூழ்கிய கப்பல்களால தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட சிங்காரம் கேப்டன் தலைவரே நம்ம திரும்ப ஐஸ்லாண்டுக்கே போயிருங்க. ஆனா கேப்டன் அதுக்கு ஒத்துக்கிட மாட்டேங்காரு. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிடுறாரு. எல்லாரும் போன பிறகு நம்ம துணை கேப்டன் மட்டும் மேப்ல இவங்களோட கான்வாயில உள்ள எந்தெந்த கப்பல் எங்கெங்க இருக்குங்கிறத மார்க் பண்ணி வச்சான். அப்படியே இவங்க கப்பல் போயிட்டு இருக்க சாயங்காலம் நேரம் கிட்ட ஆயிருது. அப்ப வெளியே இருந்து ஓடி வந்து சிங்காரத்திட்ட ஒருத்தன் துணை கேப்டனே உடனே இங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லவும் பயண கலர்ல பாக்கான். தூரத்துல இவங்களோட கப்பல் தான் ஒண்ணு சரிஞ்சு கிடக்கு, நமக்கு வந்த எமர்ஜென்சி மெசேஜ் இங்க இருந்து கூட வந்திருக்கலாம், உடனே கப்பல் அந்த பக்கம் திருப்புங்க, உயிரோட இருக்கிறவங்களை காப்பாத்தணும் அப்படின்னு இவன் ஆர்டர் போட கப்பலை திருப்புறாங்க. ரூம்ல படுத்து சினிக்கூத்து படிச்சிட்டு இருந்த நம்ம கேப்டனே என்ன கப்பல் திரும்புது அப்படின்னு சொல்லிட்டு நேரா மேல டெக்குக்கு வராரு. பார்த்தா இவர் சொன்ன பாதையில இருந்து விலகி கப்பல் வேற எங்கிட்ட போகுது. இல்ல சிங்காரம் உன்ட்ட நான் என்ன சொன்ன நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் தலைவரே நம்ம ஆட்கள் அங்க ஏக பேர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்றான். முட்டா பயல முதல்ல கப்பலை உடனே வல பக்கம் திரும்புங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆர்டர் கொடுத்துட்டு பைனாக்களை எடுத்து பாக்காரு. அந்த தூரத்துல கடந்த கப்பல் பக்கத்துல டம்முன்னு ஒரு குண்டு வெடிக்கி அதை பார்த்தா சிங்காரம் சிலித்து போயிடுறான். அப்பதான் நம்ம கேப்டனு பைனாக்களை வச்சு கூர்ந்து பாக்குறப்ப கவனிக்காரு, கடல்ல ஏகப்பட்ட கண்ணி வெடி குண்டுகள் மிதந்துட்டு கிடக்கு. உடனே ஆர்டர் கொடுத்து கப்பலை நிப்பாட்டுறாரு நம்ம கேப்டன். என்னெல்லாம் கப்பலை நிப்பாட்டினாலும் அலையோட இழுப்புல அது கொஞ்சம் கொஞ்சமா நவுந்து போயிட்டே தான் இருக்கும். லைட்டா அந்த கண்ணி வெடியில இடிச்சாலும் இவங்க கப்பல் வெடிச்சு சதறிடும். அதனால கேப்டனே சிங்காரத்திட்ட சொல்லி ஒரு நாலு ஏலம் பயல்களை அனுப்பி அந்த கண்ணி வெடிகள் பக்கத்துல போறப்போ கம்பு வச்சு அதை நவுட்டி விட சொல்லி அப்படின்னு உத்தரவு கொடுக்கவே இவன் போய் ஒரு நாலு பேரை செலக்ட் பண்றான். எல்லாரும் சணல் கயிறு வலைய கப்பல் வருமா தொங்க விட்டுக்கிட்டு இவங்க இடுப்புல கயிற்றை கட்டிக்கிட்டு அந்த வலைய பிடிச்சு கீழே இறங்குறாங்க. மெல்ல இவங்க கப்பல் நவுண்டு போயிட்டு இருக்க அங்க ஒரு பெரிய கண்ணி வெடி குண்டு மேய்ந்துகிட்டு இருக்கு. அதை கம்ப வச்சு நைஸ் போல தள்ளி விடுறாங்க. ஆனா பதட்டத்துல தள்ளி விழுந்தவன் பொண்ணுன்னு கடலுக்குள்ள விழுந்துடுறான். உடனே பின்னாடி இருந்தா அவனை எப்படியோ கை கொடுத்து காப்பாத்திடுறான். அப்ப இவங்க தள்ளி விட்ட அந்த வெடிகுண்டு கப்பலோட பின்பகுதியில இடிக்க போவ அங்க தொங்கிட்டு இருந்த ஒருத்தன் தள்ளி விடுறான். ஆனா அவன் கெட்ட நேரம் இவன் இடுப்புல கட்டி இந்த கயிறு அவுந்து இவன் கடலுக்குள்ள விழுந்துடுறான். ஆனா இவனை காப்பாத்துறதுக்கு பின்னாடி யாருமே இல்ல. இவங்களும் கயிறுலாம் போட்டு பார்க்காங்க. அதுக்குள்ளேயும் இவங்க கப்பல் முன்னாடி தள்ளி வந்துட்டு அவன் கடல்லே செத்து போயிடறான். அதுக்கப்புறம் இவங்க கப்பலை ஆரம்பிச்சு ஓட்ட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த சிங்காரம் நேரா அவர் கேப்டன் வந்து கோவமா, அடுத்த வாட்டி இளம் பயல்களை இந்த மாதிரி மிஷன்ல இறக்குறாண்டா, நீங்களே போய் செலக்ட் பண்ணுங்க, ஏன்டா அந்த பொறுப்பை கொடுக்காதீங்க அப்படின்னு கத்துறான். அதுக்கு கேப்டனோ ஒழுங்கு மரியாதையா மூடிட்டு நான் சொல்ற பாதையில போயிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, எல்லாம் ஒன்னால வந்து இதுல வென்று அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாய் கத்துறாரு. இங்க நம்ம துப்பாக்கி சுடுறவனோட ரூம்குள்ளேயோ அவனோட அசிஸ்டன்ட் கதறி அழுகுதான். ஏன்னா உள்ள விழுந்து இறந்து போனது இவனோட நண்பன். நம்ம கன்மேனு அவனோட அசிஸ்டன்ட கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்றான். கப்பலுக்கு வெளியே மட்டும் இல்ல, கப்பலுக்கு உள்ளேயுமே நம்ம கன்மேனோட துப்பாக்கி புல்லட்டை இவன் தான் லோடு பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த கூத்தெல்லாம் நடந்துகிட்டு இருக்க நம்ம கேப்டனை நேரா கீழே போய் கப்பலை ஓட்டிக்கிட்டு இருக்கிற ஹெட் மெக்கானிக்க பாக்குறது. அவரோ, கேப்டன் என்ன இந்த கப்பல்ல இருந்து இறக்கி விட்டுருங்க, நான் இந்த மிஷனுக்கு வரல அப்படிங்க. அதுக்கு கேப்டனோ, உன்னோட கவலை எனக்கு புரியுது, கவலைப்படாத, நம்மள அந்த முருமன்ஸ்க்கு அந்த ஊருக்கு மட்டும் கொண்டு போய் சேர்த்துடு, அங்க டாக்டர்கிட்ட சொல்லி உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சர்டிபிகேட் வாங்கி லீவ்ல உன்னை வீட்டுக்கு அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்காரு. அதை கேட்டு கொஞ்சம் நம்பிக்கை வந்து அந்த ஹெட் மெக்கானிக்கு சரின்னு சொல்லிட்டு கப்பலை ஓட்டுற வழியை பாக்காரு. கேப்டன் வந்து அவர் ரூம்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு உட்கார்ந்திருக்காரு. அப்ப அங்க வந்து துணை கேப்டன் சிங்காரம் கீழே மெஸ்ல ஒரு பெரிய பிரளயமே நடந்துகிட்டு இருக்கு, நமக்கு பாதுகாப்பா வந்த காவல் விமானங்கள் கிளம்பி போயிட்டுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு அவங்கள நீங்க தான் வந்து கொஞ்சம் சாந்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட நம்ம கேப்டன் கிளம்பி கீழே போறாரு. அங்க மிஸ்ல ஒருத்தன் நம்மள எல்லாம் சாவதேக்குன்னு இங்க கூட்டு வந்திருக்காங்க மக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்கான். கேப்டனை பார்க்கவும் சைலண்ட் ஆகிறான். பிறகு நம்ம கேப்டன் ஸ்பீச் ஆரம்பிச்சாரு. ஆமா, நம்மளோட காவல் விமானங்கள் நம்மளை விட்டுட்டு போயிட்டு தான், ஆனா இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட சொல்லி உங்களுக்கு பயம் பீதி தான் உருவாகுமே தவிர அதனால எந்த நல்லதும் நடக்க போறது இல்லை. அதனால அந்த சுமையை என் கூடயே வச்சுக்கிட்டேன். அதெல்லாம் போக நம்ம இந்த மிஷனுக்கு முதல் எதுக்கு வந்தோம்னு யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த ஆயுதங்களை கொண்டு போய் கொடுத்தாதான் அவங்களால தாக்கு பிடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அவங்கள அடிச்சு வீழ்த்திட்டு ஜெர்மன்கள் நேரா நம்ம நாட்டுக்கு தான் அடுத்து வருவாங்க. நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு உயிரை கொடுக்கலாம் வேற என்னத்துக்குள்ள இங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி பூர்வமா பேச அதை அங்க உட்காந்து கேட்கறவங்களும் தலைவர் சொல்றது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த துணை கேப்டன் கவனிக்கான், கேப்டன் இடுப்புல ஒரு துப்பாக்கி சொல்லிட்டே சுத்திட்டு இருக்காரு. அந்த துணை கேப்டன் சிங்காரம் சொல்லிதான் வேலை பார்க்கறவங்க மத்தியில ஒருத்தன் அந்த காவல் விமானங்கள் கிளம்பி போயிட்டுங்கிற உண்மையை சொல்லி ஒரு போராட்டத்தை பண்ண பார்த்திருக்கான். அவனும் கேப்டன் துப்பாக்கியோட சுத்துறத கவனிச்சான். இந்த ஆள்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு அடுத்த நாள் அங்க இருந்து செதறி போன ஒவ்வொரு கப்பல்ல இருந்து ஒவ்வொரு நாளும் எமர்ஜென்சி மெசேஜ் வருது, இங்க அட்டாக் ஆயிட்டு அங்க தாக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு. இந்த துணை கேப்டன் சிங்காரம் எந்தெந்த கப்பல் எந்த இடத்துல தாக்கப்பட்டுச்சுன்னு எல்லாத்தையும் மேப்ல குறிச்சு வைக்கான். அப்போ அந்த பிளானிங் லேடி மோர்ஸ் கோட் மெசேஜை கேட்டு கேட்டு அதை எழுதிக்கிட்டு இருக்க. அப்போ சிங்காரம் அவட்ட, நான் சொல்றத நல்லா கேளு, நம்ம கேப்டனு கிறுக்காயிட்டு இருக்காரு, அவர் சொன்ன பிளான் படி போனா நம்ம எல்லாம் தற்கொலை பண்றதுக்கு சமம். நான் இதை தனியால சொல்லல, நம்ம கப்பல்ல இருக்கிற மொத்த குரூவுமே நம்ம கேப்டன் தப்பான முடிவு எடுக்காருன்னு சொல்றாங்க. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் அவர் கேட்க மாட்டேங்காரு, ஆனா நீ சொன்னா அவர் கேட்பாருன்னு நம்பிக்கை இருக்கு, அவர்கிட்ட எடுத்து சொல்லுங்க, ஆனா அவளோ கேப்டனை நீ என்ன வேணாலும் நினைக்கலாம், ஆனா அவர் ஒரு முடிவு எடுக்காருன்னா அதுக்கு பின்னாடி ஆயிரம் காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்றா. ஆனா அவர் அவங்க ஆளுங்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு வேற அப்படின்னு சொல்றப்ப கேப்டன் உள்ள வந்துடுறாரு. உடனே சிங்காரம் பிளேட்டை மாத்தி, தலைவரே நம்மளோட கப்பல் ஏகப்பட்டது அட்டாக் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல அவங்க ரைட் சைட்ல பார்த்தா ஒரு கப்பல் ஒண்ணு எரிஞ்சிட்டு இருக்கு. இது கப்பல் நம்பர் இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தாக்கப்படுறதா மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு இந்த லேடி சொல்லவும் சிங்காரம் பயத்துல கேப்டனை பிடிச்சு கத்த ஆரம்பிச்சிடறான். எத்தனை வாட்டி உங்களுக்கு சொல்றது, நீங்க சொல்ற இந்த பிளான் தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்ல கேப்டனோ இதுக்கு முன்னாடி நீ கப்பல் அந்த கேப்டன் உள்ளவங்களுக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவனோட பாஸ்ட் கலர ரெண்டு பேருக்கும் வாக்கிய தகராயிருது. அப்ப வெளியே இருந்து ஒருத்தன் ஓடி வந்து உங்க சண்டை அப்புறம் வச்சுக்கோங்க, ஒரு ஏரோப்ளேன் நம்ம நோக்கி வருது அப்படிங்க. உடனே கேப்டனு அபாய ஒளி அழக விட்டுட்டு வெளியே இருக்கிற எல்லாரையும் உள்ள போக சொல்றாரு. எல்லாரும் குடுகுடுன்னு கப்பலுக்கு அடியில போய் விழுறாங்க. நம்ம துப்பாக்கி ஆபரேட் பண்ற கன்மேனும் அசிஸ்டன்ட் மட்டும் டெக்கு முன்னாடி வராங்க. துப்பாக்கியில புல்லட்டுகளை லோடு பண்ணிக்கிட்டு இவங்க எதிர்த்து வர்ற விமானத்தை தாக்குறதுக்கு ரெடியா இருக்க மேகத்தை திரைச்சுக்கிட்டு வெளியே வர்ற இந்த விமானம் நம்மால துப்பாக்கி வச்சு அடிக்க ஆனா மிஸ் பண்ணிடுறான். நேரா இவங்க கப்பல்ல புல்லட்டுகளால தொலைச்சுக்கிட்டு அப்படியே பறந்து போகுது அந்த விமானம். திரும்ப அது ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருது. அதுக்குள்ளேயே இவங்க மறுபடியும் துப்பாக்கியில குண்டை லோட் பண்ணிட்டு ரெடியா இருக்காங்க. ஆனா முத தடவை அதை அட்டாக் பண்ணதுலேயே இவங்க கப்பல்ல தீ பிடிச்சு எரிய ஆரம்பிச்சிருது. அதை அணைக்கிறதுக்கு வெளியே வந்தா குண்டடி பட்டு செத்து போயிருவாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க அந்த விமானம் மறுபடியும் வருது. ஆனா இந்த வாட்டி நம்ம கன்மேனு கரெக்டா குறிபார்த்து அதை சுட்டுதான். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே இன்னொரு விமானம் இவங்களை நோக்கி வருது. எல்லாரும் தாக்குதலுக்கு தயாரா இருக்க அதுவும் இவங்க கப்பலை துப்பாக்கி குண்டுகளால தொலைச்சுக்கிட்டு பறந்துட்டு போகுது. இந்த ரேட்ல போனா ரெண்டு நிமிஷத்துல கப்பல் சோழி முடிஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த விமானம் ரவுண்ட் அடிக்கிறதுலயும் தீ அணைக்கிறதுக்காக பைப்பெல்லாம் எடுத்துட்டு வந்து அணைக்காங்க. ஆனா இந்த விமானம் நடத்தின முதல் தாக்குதலே நம்ம கேப்டனோட விழாவில ஒரு துப்பாக்கி குண்டு இறங்கிட்டு இப்படியே விட்டா பெருசு பாறையில ஏறுதுன்னு சொல்லிட்டு அவரை கைத்தாங்களை தூக்கிட்டு போய் ஒரு ரூம் டேபிள்ல படுக்க வச்சு உள்ள போன துப்பாக்கி குண்டை ஸ்பேனரை வச்சு வெளியே எடுத்து பாக்காங்க. அப்ப அந்த விமானம் ரவுண்ட் அடிச்சுட்டு வருது. உடனே கப்பலை கண்ட்ரோல் எடுத்து நம்ம சிங்காரம் ஷார்ப்பா ரைட் டர்ன் அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு கமாண்ட் கொடுத்து கப்பலை ரைட் சைடா திருப்பவுமே நம்ம கன்மேனுக்கு ஏதுவாயிருது. எதிர்த்து அந்த விமானத்தை ஒரே அடி அடிச்சு அதை கீழே கவுத்துறான். இப்ப அவங்க கப்பல் சேஃப் ஆயிட்டு. ஆனா இந்த சண்டையில கப்பல்ல ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. நம்ம கேப்டனுக்கும் இடுப்புல குண்டடி பட்டுட்டு. ஆனா அந்த குண்டை வெளியே எடுத்து அவரோட ரூம்ல போய் படுக்கப்பட்டிருக்காங்க. அவருக்கு வழி தெரியாம இருக்கிறதுக்காக மயக்க ஊசி போட்டிருக்காங்க. இந்த மயக்க ஊசி எஃபெக்ட் எவ்வளவு நேரம் இருக்கும் அப்படின்னு சிங்காரம் கேட்க இன்னொரு மூணு நாலு மணி நேரம் இருக்கும் அப்படிங்காங்க. அவர் இல்லாத பட்சத்துல நான் அந்த கப்பலுக்கு கேப்டன், நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணும், நம்ம உடனே ஐஸ்லாந்துக்கு திரும்பி போவோம் அப்படிங்க. ஆனா நம்ம பிளானிங் லேடி ஒத்துக்கிட மாட்டேங்கா. ஏ என்ன எழுத்து பேசுற, நான் தான் இப்போ கேப்டன், ஒழுங்கா வெளியே போய் ஏதோ மோர்ஸ் கோடு வருதா பாரு ஓடு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அனுப்பி விட்டுருந்தான். ஆனா அங்க இருந்த இன்னொருத்தன் அந்த ஊசியை நான் போட மாட்டேன் அப்படின்றதான். நீ வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் அனுப்பி விட்டுட்டு சிங்காரம் தானாவே ஒரு மருந்து ஊசி எடுத்து நம்ம கேப்டன் கழுத்துல சொல்லிடுறான். பிறகு அவரோட துப்பாக்கியும் எடுத்து இவன் இடுப்புல சொல்லிக்கிட்டு அவர் அந்த ரூம்குள்ளே அடைச்சு வச்சுட்டு போயிடுறான். நேரா அங்கிருந்து கிளம்பி அந்த கிரவுண்டுக்கு போய் அந்த ஹெட் மெக்கானிக்க பார்க்க போறான். அவனோ இன்ஜின் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு, ப்ரொப்பலர் எல்லாம் உடைஞ்சிட்டு, இப்படியே போனா கப்பலை மொத்தமா ஆல்ட் ஆயிரும், ஒரு அரை நாள் கப்பலை நிப்பாட்டி வச்சா நான் இந்த பிரச்சனை எல்லாம் சரி பண்ணிக்குவேன் அப்படின்னா. அரை நாள் இங்க நிப்பாட்டினா நம்மள அடிச்சு துவம்சம் பண்ணி இருக்கிற இடம் தெரியாம பண்ணிடுவாங்க எதிரிகள். சரி நான் சீக்கிரம் யோசிச்சு ஏதாவது சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த பிளானிங் லேடிட்ட வந்து சொல்லவுமே அரை நாளா இங்க இருந்தா நம்ம கண்டிப்பா சோழி முடிஞ்சிருவோம், ஏற்கனவே ஒரு நாளைக்கு நாலஞ்சு எமர்ஜென்சி மெசேஜ் ஒவ்வொரு கப்பல்ல இருந்து வந்துகிட்டு இருக்கு, என்ன பண்ண அப்படின்னு கேட்கவுமே நம்ம சிங்காரம் யோசிக்கான். கப்பலை ஸ்லோ ஸ்பீட்ல ஓட்டினா இன்னும் கொஞ்சம் தூரம் ஓட்டலாம், ஆனா நடுக்கடல்ல நின்னா நமக்கு பாடம் கட்டி அப்படின்னு சொல்லிட்டு மேப் ஓபன் பண்றவன் கிழக்கு நோக்கி போனா அங்க உள்ள பனிமலைகள் பக்கத்துல போயிடலாங்கிறத கவனிக்கான். பனிமலைகளுக்கு மத்தியில ஒளிஞ்சு கப்பலை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து ஐஸ்லாந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி இவன் ஹெட் மெக்கானிக்கு கிழக்கு நோக்கி போக ஆர்டர் கொடுக்கான். அப்படியே போயிட்டு இருக்க இன்னொரு நாள் கடந்து போயிருது. சிங்காரம் அந்த கப்பல்ல வேலை பார்க்கறவங்க எல்லாரையும் கூட்டி ஒரு சின்ன ஸ்பீச் கொடுக்கான். நம்ம இந்த பனி பிரதேசத்தை நோக்கி போறதுக்கு காரணம் நம்ம கப்பல் இன்ஜின் டோட்டலா ரிப்பேர் ஆக போகுது. நடுக்கடல்ல நின்று நம்ம ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தா நம்மள போட்டு தள்ளிடுவாங்க. மலைகள் பக்கத்துல போனோம்னா கடலுக்கு கீழே ஐஸ் மலைகளா இருக்கும். நீர்மூழ்கிய கப்பலால இவ்வளவு தூரம் வர முடியாது. அதனால அதுகள்ட்ட இருந்து நம்ம பாதுகாப்பா இருப்போம். அந்த கேப்ல கப்பலோட இன்ஜினை சரி பண்ணி மறுபடியும் நம்ம ஐஸ்லாண்டுக்கே போயிடலாம். ஆனா அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு வேணும் அப்படின்னு எல்லார்ட்டையும் ஹெல்ப் கேட்கான். அப்படியே மெல்ல ஸ்லோ ஸ்பீட்ல இவங்க கப்பலே அந்த பனி பிரதேசத்தை நோக்கி போயிட்டு இருக்க டெய்லியும் காலையில ஒரு வேளை நைட் ஒரு வேலைன்னு மாத்திரை கொடுக்குற மாதிரி கேப்டனுக்கு இவன் மயக்க மருந்து கொடுத்து அவரை கோமாலேயே வச்சிருக்கான். இறுதியா அவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த பனி பிரதேசத்துக்குள்ள கப்பல் நுழையுது. அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளேயும் கப்பல் பாதுகாப்பான இடத்துக்கு போயிருது. ஆனா இவங்களோட துப்பாக்கி ஐஸ்ல உறைஞ்சு போயிட்டு அதுல உள்ள ட்ரிகரை கூட அழுத்த முடியல, குண்டு மாத்த முடியல. நம்ம ஆளு உளியும் சுத்தியும் வச்சு அடிச்சு ஐஸ உடைச்சுக்கிட்டு இருக்கான். துணை கேப்டன் சிங்காரம் ரெண்டு நாளா ஹெட் மெக்கானிக் ஆளை காணும்னு சொல்லிட்டு அண்டர் கிரவுண்ட்ல பார்க்க வந்தா தனியா உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான். இல்ல என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இது ரொம்ப குளிரான இடம் பாசு, இந்த மாதிரி சோமபானம் சுறாபானம்னு கொஞ்சம் உள்ள இறக்குனா தான் உடம்பு கொஞ்சம் கதகதப்பா இருக்கும், நீங்க போங்க போங்க, இன்ஜினை ரிப்பேர் பண்றது என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு சிங்கரத்தை அனுப்பி விட்டுருதான். சிங்கர மேல வந்துடுறான். அப்ப அந்த பிளானிங் லேடியோ என்ன பிளான் அப்படின்னு கேட்க, ஒரு பிளான் கிடையாது, நம்ம ஐஸ்லாண்டுக்கு போனா அதுதான் பிளான் அப்படிங்க. ஆனா அதுக்கு அவளோ பக்கத்துல உள்ள ரஷ்யன் போட்டுக்கு போனா அந்த ரஷ்யாக்காரங்க நமக்கு உதவுவாங்கல்ல அப்படிங்க. அப்பதான் சிங்கரம் அவனோட பிளாஷ்பேக்க சொல்றான். இவன் இதுக்கு முன்னாடி கேப்டன் அந்த கப்பல் அடி வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு பதினாறு பேரு லைஃப் போட்ல தப்பிச்சு வந்தாங்களே, அன்னைக்கு நைட்டு அந்த போட்ல இருந்த பாதி பேர் உறைஞ்சே செத்து போயிட்டாங்க. மிச்சம் இருந்தவங்களையாவது உங்களோட நட்பு தேசமான ரஷ்யாக்காரங்க காப்பாத்துவாங்கன்னு எதிர்பார்த்தனா மூணு கப்பல் அவங்களை கடந்து போயிருக்கு. கை காமிச்சு போயிட்டாங்களே தவிர எவனும் காப்பாத்தல. இறுதியா பதினாறு பேர் கிளம்புன அந்த படகுல இருந்து நாலு பேர் மட்டும் தான் உயிரோட தப்பிச்சிருக்காங்க. அதுல ஒரு ஆளு நம்ம சிங்காரம். இப்பவும் அதே கதை தான், நம்மளுக்கு எந்த ரஷ்யக்காரனும் உதவி பண்ண போறது இல்ல, நமக்கு நாமே தான் உதவி அப்படிங்க. கப்பல் ஃபுல் ஆழ்த்துல இருக்கிறதுனால அங்க வேலை பாக்குறவங்களோ என்ன ஆகுமோ ஏதாகுமோங்கிற ஒரு எதிர்பார்ப்புல கப்பலுக்குள்ள உட்காந்து தம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பதிமூணாவது நாளை காமிக்காங்க. சிங்காரம் ஊசியா போடலாம்னு சொல்லிட்டு கேப்டனோட கேபினுக்குள்ள போனா பார்த்தா கட்டில ஆளை காணும். உடனே பதறி போனவன் ஓடி வந்து கிச்சன் குள்ள தேடி பார்க்க அங்கேயும் ஆளை காணும். உடனே அவனோட அசிஸ்டன்ட இல்ல கேப்டன் இந்த மாதிரி எஸ்கேப் ஆயிட்டாரு, உடனே கப்பல் பூரா தேடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒவ்வொரு திசையா பிரிஞ்சு போய் தேடுறாங்க. அப்போ கப்பல்ல சரக்கு வைக்கிற பகுதிக்குள்ள நம்ம சிங்காரம் டார்ச் அடிச்சுட்டே போய் தேடி பார்க்கான். அங்க யாருமே இல்ல, எல்லாம் சரக்கு பெட்டிகளா இருட்டுக்குள்ள கிடக்கு. அப்ப ஒரு இடத்துல சின்ன வெளிச்சம் தெரிய என்னன்னு போய் பார்த்தா கேப்டன் கையில ஒரு பெரிய ரெட்டை குழல் துப்பாக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்காரு. எதுக்குள்ள என்ன என் கேபின்ல வச்சு லாக் பண்ண அப்படின்னு கேட்டா, உங்களோட பாதுகாப்புக்கு தான் தலைவரை லாக் பண்ண அப்படிங்க. முதல்ல என்னோட ரூம் சாவியை என்கிட்ட தூக்கி போடு அப்படின்னு சொல்லுவோமே அவன் அதை தூக்கி போடுறான். அதுக்கு பிறகு கேப்டனே கப்பல் இப்ப எங்க இருக்கு, நான் எங்க போக சொன்னேன், நீங்க எங்க கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்கவும் கப்பலோட இன்ஜின்ல பிரச்சனை ஆயிட்டு அதை சரி பண்றதுக்காக கிழக்குல பனி பிரதேசத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம பிளானிங் லேடி அங்க வந்துடுறான். நல்ல வேலைக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த விதமான வன்முறையும் வரல. பிறகு நம்ம கேப்டனும் கிளம்பி மேல வந்துடுறாரு. அங்க பார்த்தா தூரத்துல ஒரு எதிரி போர் விமானம் ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு. அது கண்ணுல பட்டானா நம்ம சோழி முடிஞ்சிருவோமே, உடனே நம்ம கப்பலோட துப்பாக்கி ரெடி பண்ணி அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் சிங்காரம் அதெல்லாம் உறைஞ்சு போயிட்டு தலைவரே, உளிய குண்டு அடிச்சாலும் உடைய மாட்டுக்கு ஐசு, அதை நம்ம பயன்படுத்த முடியாதுன்னு ஒரு பெரிய குண்டா தூக்கி போட்டுருக்கான். கேப்டன் வெளியேறாரு. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வந்து ஏ நம்மளே ரஷ்யாக்காரங்களுக்கு துப்பாக்கி பீரங்கி தானே கொடுக்க போறோம், நம்மளோட அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பீரங்கி ஒண்ணு இருக்கு, அதை வச்சு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி போய் அதை பார்க்காங்க. ஆனா அதை தூக்கி வெளியே கொண்டு வர்றதுக்கே ஒரு கிரேன் தேவைப்படும். ஆனா கிரேன் இல்லாத காரணத்தினால எந்த ஓட்ட வழியா அதை இறக்குனாங்களோ அந்த ஓட்ட வழியா தான் நம்ம இங்க இருந்தே சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டையில உள்ள மூலாக்கெல்லாம் வெளியே எடுத்து போட்டுறாங்க. கீழே ஆளுங்க எந்த வேலை பார்த்துட்டு இருக்க மேல டிரைவர் கேபின்ல இருந்த நம்ம சிங்காரம் பிளானிங் லேடிட்ட பேசிட்டு இருக்கும் போது அவனுக்கு ஒரு ஐடியா வருது. உடனே அவன் தன்னோட அசிஸ்டன்ட, இல்ல நம்ம கப்பல்ல கிரே கலர் பெயிண்ட் அடிக்க முன்னாடி என்ன கலர் இருந்துச்சு அப்படின்னு கேட்கான். அடுத்த சீன் அவன் குடு குடுன்னு கீழே கேப்டன் ஓடி வரான். தலைவரே, நம்மகிட்ட ஏகப்பட்ட வெள்ளை பெயிண்ட் இருக்கு, அதை எடுத்து கப்பல் பூரா பூசி விட்டுருவோம். நம்ம இருக்கிற இடமோ பூரா பனி பிரதேசம், வெள்ளை பெயிண்ட் அடிச்சுக்கிட்டா நம்ம பனியோட பனி ஆயிருவோம், அந்த விமானத்தால நம்மள பார்க்க முடியாது, நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படிங்க. உன் மன திருப்திக்கு அதைத்தான் பண்ணுனா நீ போய் பண்ணிடு, இந்த பீரங்கி வச்சு அந்த ஏரோப்ளேன் அடிக்கிறதான் என்னோட திட்டம் சொல்லிட்டு அவர் உதாசீனப்படுத்திடுறாரு. உடனே சிங்காரம் ஒரு பத்து பேர்களை பிடிச்சி எல்லா கையிலும் பெயிண்ட் பிரஷ கொடுத்து மொத்த கப்பலையும் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு விட்டுறான். இங்க நம்ம கண்ணனோ அந்த பீரங்கில உட்காந்து அதை நேரா மேல உள்ள ஓட்டைக்கு நேரா திருப்பி கரெக்டா விமானம் அவங்கள மேல ஓடி கிராஸ் பண்ணி போறப்போ அதை அடிக்கிறதுக்கு ரெடியா உட்காந்துருக்காங்க. வெளியே ஒருத்தன் வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பைனாக்குலரை வச்சு விமானம் இங்க வருதா இல்லையாங்கிறத கண்காணிச்சுக்கிட்டே இருக்கான். அப்ப திடீர்னு அந்த விமானம் இவங்க இருக்கிற திசையை நோக்கி திரும்பி வர ஆரம்பிக்குது. உடனே நம்ம கேப்டன் கன்மன்ட்ட உனக்கு சான்ஸ் கிடைச்சுனா அதை சுட்டுரு அப்படிங்க. மேல கண்காணிக்கிறவனோ நாலு கிலோமீட்டர் தூரம் மூணு கிலோமீட்டர் தூரம் அப்படின்னு சொல்லிட்டு அது வர்ற திசையை நோக்கி பீரங்கி திருப்புறதுக்கும் கைடன்ஸ் கொடுக்கும். அப்பதான் நம்ம சிங்காரம் சொல்றான், நீங்க தப்பி தவறி சுட்டுறாதீங்க, அந்த விமானம் நம்மளை பாத்துருங்கன்னா அதோட பக்கத்துல இருக்கிற விமானங்களுக்கு செய்தி கொடுத்து ஒரு மூணு நாலு பேராவது நம்ம நோக்கி வந்திருக்கணும். ஆனா அது தனியா நம்ம நோக்கி வருதுன்னா எனக்கு தெரிஞ்சு அது நம்மள இன்னும் கவனிக்கல, ஒருவேளை நம்ம சுட்டு அது மேல படாம எஸ்கேப் ஆயிட்டு நம்ம இருக்கிற இடத்த நம்மளே காட்டி கொடுத்த மாதிரி ஆயிரும், வேண்டாம் தலைவரே சுடாதீங்க அப்படின்னு சொல்றான். ஆனா கேப்டனோ உன் வேலையை பார்த்துட்டு போல அப்படின்னு சொல்லிட்டு கன்மெண்ட்ட நீ சான்ஸ் கிடைச்சா சுற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்ம பிளானிங் லேடியும் ஒரு கட்டத்துல கேப்டன் எனக்கு என்னமோ நம்ம சிங்காரன் சொல்றதுதான் சரின்னு தோணுது, எதுக்கும் நம்ம பொறுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க. அந்த பிளைட் இவங்க நோக்கி வருது, கரெக்டா இவங்க மேல கிராஸ் பண்றப்போ சுடு அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் கத்துறாரு. ஆனா கன்மேன சுடாம விட்டுதான். அந்த விமானமும் இவங்க இருக்கிறதே தெரியாம இவங்களை கிராஸ் பண்ணி போயிருது. அங்க இருந்து எல்லாருக்கும் ஒரு செகண்ட் வாயை திறந்து மூடுது. நம்மளோட கணிப்பு தப்பாயிட்டே அப்படின்னு நினைச்ச கேப்டனு ஒரு வார்த்தையும் பேசாம தானா கிளம்பி போயிடுறாரு. பிறகு நம்ம சிங்கரம் ஹெட் மெக்கானிக் போயிட்டு இன்ஜின் நிலைமை என்னன்னு கேட்டா இப்ப ஃபுல்லா ரிப்பேர் பண்ணியாச்சு, ஃபுல் ஸ்பீட்ல நம்ம கிளம்பலாம் அப்படின்னா. பிறகு சிங்கரம் கேப்டன் அந்த விஷயத்தை சொல்றதுக்காக அவர் கேபினுக்கு போறான். அப்ப இறுதியா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நார்மலான கான்வர்சேஷன் நடக்கு. கேப்டனுக்கும் இப்ப சிங்கரம் மேல ஒரு மரியாதை வந்துட்டு, நான் கேப்டன் ஆன காலத்துல இருந்து கப்பல்ல எப்பவுமே ஒரே ஆள் தான் முடிவு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஏன்னா அப்பதான் அங்க எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சேன். ஆனா நான் தப்பு, மத்தவங்களோட கருத்தையும் கேட்கணும்னு இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சிங்காரம் போடே, இந்த கப்பல் இனிமேல் உன்னோடது, எங்களை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேரணும்னு சொல்லிட்டு சிங்காரத்திட்டே மொத்த பொறுப்பையும் ஒப்படைச்சிருக்காரு. நேர டிரைவர் கேபினுக்கு வந்த சிங்காரம் ஹெட் மெக்கானிக்க கப்பலை ஆஃப் ஸ்பீட்ல ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லாமே கப்பல் கிளம்பி நவர ஆரம்பிச்சு அங்க உள்ள மக்களும் நிம்மதி பெருமூச்சு விட ஆரம்பிக்காங்க. இந்த ஒரு கப்பல் மட்டும் தான் கிளம்பின முப்பது கப்பல்கள்ல பாதுகாப்பா திரும்ப அவங்க நாட்டுக்கு போய் சேர்ந்தது. போராடிட்டு இருந்த ரஷ்யக்காரங்களுக்கு துப்பாக்கியும் பீரங்கியும் சப்ளை பண்ணி இவங்க உதவியால ரஷ்யக்காரங்க போரையும் ஜெயிச்சாங்க. அந்த ஒரு உண்மை கதையை பேஸ் பண்ணி அந்த படத்தை எடுத்திருக்காங்க. இதோட இந்த படம் முடியுது.